Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்துருக்கு. இப்போ நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அது எங்களோட தான் அடித்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இது சூர்யாவுக்கும் மாரிக்கு ஆசினிக்கு எல்லாருக்குமே தெரியும், வேணும்னா கேட்டுக்கங்கன்னு சொல்லும்போது, ஆமாம் இது அவங்களோட தான், ஸ்ரீஜா கிட்ட நான் எத்தனையோ வாட்டி மல்லு கட்டி சொன்னேன், ஆனால் அவள் கேட்கவே மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ அப்போனா தேவியால் நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமா, ஸ்ரீஜா குழந்தை தான் நம்மளை காப்பாற்றுன்னு சொன்னாங்க, அப்போனா அவள் பொய் சொல்லிட்டாளா, ஸ்ரீஜா அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, இப்போயாவது உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மாறி. ஆமாத்த என்னை மன்னிச்சிடுங்க, எதனால இப்படி எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தாரா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல அத்தை, நீங்கள் ரொம்ப வந்து அன்பா பாசமாக இருந்தீங்க, எனக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்னு, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம தாரா. எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி கணத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நான் எண்டி ஆசைப்பட்டேன், உன் குழந்தைய தூக்கி கொஞ்சணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அதுக்குன்னு யாரோ பெற்ற குழந்தைய உன் குழந்தைன்னு சொல்லுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல, உனக்கெல்லாம் இந்த வீட்டில் இடமே இல்லைன்னு தாரா வந்து ஸ்ரீஜாவை போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. உடனே இதெல்லாம் வேணாங்கிற மாதிரி தடுக்கிறாங்க அங்கே இருக்கிற எல்லாரும். உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. இந்த விஷயத்தில் வந்து யாருமே தலையிடக்கூடாது, தலையிட்டிங்கன்னா நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், அக்கா என் பொண்ணு பாவங்க்கா அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து பேசுகிறாங்க. என்னடா பொண்ணு பொண்ணுங்கிற, உனக்கு சித்தப்பா முறை தானே, தேவையில்லாமல் பேசாத. மாரிக்கு இவ உண்மையாகவும் நடந்துக்கல, நமக்கும் உண்மையாகவும் நடந்துக்கல, இவ பொய்யும் பித்தலாட்டுமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அக்கா பாவங்க்கா ஸ்ரீஜா எங்கக்கா போவா, சித்தப்பா நீங்களாவது சொல்லுங்கன்னு. இருமா நான் அமைதியாக இருமா, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த ஒரு வாட்டி எனக்காக மன்னிச்சிருக்கா, சும்மானு இரு. சங்கரபாணி நீ அமைதியாக இருக்கியா இல்லை உன் பொண்ணு கூட நீயும் போறியா அப்படின்னு சொன்னோன்னே சங்கரபாணியால் எதுவும் பேச முடியல. சித்தப்பா நீங்கள் இங்கே இருங்க, எனக்காக நீங்கள் கஷ்டப்பட வேணாம், ஆனால் எனக்காக நீங்கள் ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, போகிற போக்கில் வந்து நான் தான் மாற்றி வச்சேங்கிற உண்மையை சொல்லிட்டு போயிடுவா போல இருக்கே. அம்மாடி ஸ்ரீஜா நீ கிளம்புறனா கிளம்புமா, என்னை கோத்து விட்றாதங்கிற மாதிரி அந்த இடத்துல கஞ்சாடியாக வந்து பேசுகிறாங்க. அடித்து துரத்தி விட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல நம்ம தாரா. உடனே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மாரியும் சூர்யாவும், அவள் பண்ணதெல்லாம் தப்பு தான், அதுக்குன்னு இப்படியா, இந்த விஷயத்தில் யாரும் எதுவும் பேசக்கூடாது, பாதிக்கப்பட்டது நான் தான் ரொம்ப அன்பா பாசமாக இருந்தேன், அதையெல்லாம் பொய்யின்னா என்ன ஆகுறது, நீங்களே இதை எடுத்துகிட்டு போங்க, ஆனால் என் பேத்தின்னு நினச்சி ரொம்ப பாசத்தை வந்து கொட்டி வச்சுட்டேனேங்கிற மாதிரி தாரா வந்து ஃபீல் பண்ணிட்டு ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தாப்ப போடுறாங்க. ஸ்ரீஜா உன்னை நான் மலை போல் நம்பியிருந்தேன், நீ தான் என்னோட பொண்ணுங்கிற அளவுக்கு அவ்வளோ பாசத்தை வந்து கொட்டி வச்சிருந்தேன், ஆனால் நீ இப்படி செய்வேன்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. ஆசினியை விட எனக்கு உன்னை தான் ரொம்பவே பிடிக்கும், என் பொண்ணு போல் உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தேனே, ஆனால் நீ இப்படி செய்வேன்னு கனவுல கூட நினச்சி பார்க்கலன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தாரா அந்த இடத்துல.
இனிமேட் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை கூட இல்லை. நம்ம ஆல்ரெடி வந்து தினேஷை வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஏமாற்றணும், அந்த விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இனிமேட்டு என்ன இருக்குது, மாறி அப்பயே அடிச்சுக்கிட்டா இந்த விஷயத்தில் போய் சொல்லாத சொல்லாதன்னு அப்பயே இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காது. மாறி கரெக்டாக தான் வந்து யோசிச்சிருக்கா, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரி. ஸ்ரீஜா வந்து ஒரு இடத்துக்கு மேலே ஏறி நிற்கிறாங்க. கீழே பார்த்தா ஃபுல்லாக தண்ணியாக வந்து இருக்குது அந்த இடத்துல. மாறி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஸ்ரீஜாவுக்கு வந்து சரியான நேரத்தில் முடிவு வந்து எடுக்க தெரியாது. அவள் ஏதாவது ஒன்று கிறுக்குத்தனமாக தான் யோசிப்பா. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஹஸ்பண்டு சார் நான் போய் ஸ்ரீஜாவை பார்த்துட்டு வந்துடுறேன், அவள் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு தெரில, சரி அம்மாவுக்கு தெரியாமல் போய் பாருமா, எதுவும் பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது அந்த தண்ணிக்கு மேலேருந்து இது மாதிரி பண்ணலான் இருக்காங்க நம்ம ஸ்ரீஜா. அப்பன்னு பார்த்து மாறி வந்து கையை பிடிச்சி இழுத்துறாங்க. மாறி என்னை மன்னிச்சிரு மாறி, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டிருந்தா எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. என்னடி எப்போ பார்த்தாலும் இப்படி முட்டாள்தனமாக முடிவு எடுக்கிறேன்னு சொல்லி கணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. போய் சொல்லாதானே கேட்கல, பிரச்சனை பண்ணி மாட்டிக்காதானே, சொல்கிறத காது கொடுத்து கூட கேட்கல. இப்போ இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்க, உன் வாழ்க்கையை சரி செஞ்சு திருப்பி அந்த வீட்டில் வந்து உன்னை கொண்டு போய் வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு. ஆனால் நீ திருப்பியும் எந்த விதத்துலையும் யாருக்கும் பொய் சொல்லி நம்பிக்கை துரோகம் செய்யாத. நீ பண்ணுறது பெரிய தப்பு இல்லைன்னு உனக்கு தோணுது, ஆனால் சின்ன சின்ன விஷயந்தான் பின்னாடி பெரிய விஷயமா வந்து நடக்குது. உன் மேலே பெரிய நம்பிக்கையை வச்சுருக்காங்க தாரா தினேஷ்லேருந்து எல்லாரும். ஆனால் அவங்கள எப்படி உன்னால் ஏமாற்ற முடிஞ்சிச்சுன்னு தெரில. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பண்ணாதன்னு மாறி வந்து பேசுகிறாங்க.